பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இரண்டாவது வாக்கெடுப்பு அது தொடர்கின்றது. ஜெர்மனி தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி என்கின்ற பழமைவாத கட்சியினுடைய வாக்கு எண்ணிக்கை என்பது, வாக்கு சதவிகிதம் என்பது 28.5ஆக வந்திருக்கிறது. அவர்களுக்கு 208 தொகுதிகள் கிடைத்திருக்கிறது. ஃப்ரெட்ரிச் மெர்ஸ் என்பவர் அங்கே ஜனாதிபதியாகக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. இருந்தாலும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் 28.5. அதே சமயம் ஆளும் கட்சி ஓலாப் சோல்ஸுடைய ஆளும் கட்சி 16.5 சதவிகிதத்துடன் 121 இடங்களை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறது. இரண்டாவது இடத்தை பெற்றது AFD. Alice Weidel என்ற பெண் தலைமையில் இந்த தேர்தலை சந்தித்தது இந்த AFD கட்சி. கடந்த தேர்தலில் வெறும் 10% வாக்குகளை மட்டும் பெற்றிருந்த AFD கட்சி இந்த தேர்தலில் 20.7% வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது. வாக்கு வித்தியாசம் என்பது 8% வச்சுக்கலாம், 8.5% தான் வாக்கு வித்தியாசம். ஏன் உலகம் பயப்படுகிறது? இதனால என்ன பாதிப்பு உலகில்? யாருக்கு? ஆசிய மக்களுக்கு பாதிப்பா? இந்தியாவுக்கு எப்படியெல்லாம் பாதிப்பு நேருகிறது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இதுல இலங்கை அனுரகுமார திசநாயக்கா எப்படி வந்து இதுல ஜாயிண்ட் ஆகிறாரு, இலங்கை ஜனாதிபதி அவருடைய கட்சி என்பதை பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த ஜெர்மனி தேர்தலில் 28.5% பெற்று இந்த பழமைவாத கட்சி என்பது ஃப்ரெட்ரிச் மெர்ஸ் தலைமையில் இருக்கின்ற பழமைவாத கட்சி 208 தொகுதிகளை செக்யூர் பண்ணியிருக்கு. மொத்தம் 630 பார்லிமெண்ட் தொகுதிகளில் 316 தொகுதிகள் வேண்டும். மொத்தம் 630 நாடாளுமன்ற தொகுதிகளில் 316 தொகுதிகள் பெரும்பான்மைக்கு வேண்டும். ஆனால் இந்த பழமைவாத கட்சிக்கு கிடைத்திருப்பதோ 208 தொகுதிகள். AFD Alice Weidel அவர்களுடைய இந்த AFD கட்சி 20.7% வாக்குகளை பெற்று 151 தொகுதிகளை வென்றிருக்கிறார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்தால் தேவையான மெஜாரிட்டி கிடைச்சிடும். அதே சமயம் ஓலாப் சோல்ஸ் கடந்த பிரதமராக இருந்தவர், தற்போதைய தொடரும் பிரதமர், 16.5% வாக்குகளுடன் 121 தொகுதிகளை தான் ஜெயிச்சிருக்காங்க. அதன் பிறகு கிரீன் கட்சி அது வந்து 11.7% வாக்குகளுடன் 85 இடங்களை வென்றிருக்கிறார்கள்.
இதனால் என்ன பாதிப்பு, என்ன விஷயம், ஏன் இப்படி நடந்தது, ஏஎஃப்டியினுடைய அசுர வளர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஒரு கூட்டி கழித்து பார்த்தால் இந்த ஃப்ரெட்ரிச் மெர்ஸுடைய பழமைவாத கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சியும் ஜெர்மனியினுடைய தேசியவாதத்தை தான் பேசுகிறது. அவங்களும் தேசியவாதத்தை பேசுகிறார்கள். ஆனால் ஹிட்லரிலிருந்து கொஞ்சம் மாறுபடுகிறார்கள். ஹிட்லர் பேசிய தேசியவாதத்தில் மாறுபடுகிறார்கள், ஆனால் அவங்க பழமைவாதம். அதே சமயம் AFD கிட்டத்தட்ட ஹிட்லருடைய நாசி கட்சியை கார்பன் காப்பி எடுத்தது போல உருவாகிய கட்சி தான் இந்த AFD. இப்பொழுது கொஞ்சம் சீர்திருத்தம் செய்து ஜெர்மனி தேசிய கொள்கைகளை அவர்கள் கையில் எடுத்து, முக்கியமாக எமிகிரன்ஸ், அதிலும் குறிப்பாக சிரியாவிலிருந்து வந்திருக்கின்ற எமிகிரன்ஸ், சிரிய உள்நாட்டு போரிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த எமிகிரன்ஸ், இந்த விஷயத்தை முன்னிறுத்தி வெளிநாட்டவர் வந்து இங்கே தங்குறதுனால ஜெர்மனியர்களுக்கு வாய்ப்பில்லை என்று பழைய ஹிட்லர் எதை பேசினாரோ, எதை யூதர்களுக்கு எதிராக பேசினாரோ, யூதர்களுக்கு எதிராக பேசி எப்படி ஜெர்மனியை ஒன்று திரட்டினாரோ, ஜெர்மனியினுடைய தேசிய உணர்வுகளை தட்டி எழுப்பினாரோ, அதே போல இப்பொழுது சிரியா எமிகிரன்ஸை அவங்க அந்த அகதிகளை முன்னிறுத்தி, ஆசிய குடியேறிகளை முன்னிறுத்தி, இந்தியர்களை முன்னிறுத்தி இந்த அலைஸ் வெய்டல் ஜெர்மனியினுடைய தேசிய உணர்வை தட்டி எழுப்புவதிலே வெற்றி பெற்று விட்டார். இப்ப இவங்களும் தேசிய உணர்வு தான், பழமைவாத கட்சியும் அந்த இப்ப வெற்றி பெற்றிருக்கின்றவர். இவங்க ரெண்டாவது சுற்றுக்கு போறாங்க. ஃப்ரெட்ரிச் மெர்ஸும் பழமைவாத கட்சி தான். ரெண்டு பேரையும் கூட்டினால் கிட்டத்தட்ட 49% வாக்குகள் இப்ப பழமைவாதம் தேசியவாதத்துக்கு ஆதரவாக ஜெர்மானியர்கள் 49% வாக்களித்திருக்கிறார்கள். ரெண்டு பேரும் ஒரே பாதை தான். இரண்டு பேரும் பழமைவாதம் பேசுவதால் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டினால் மற்ற இதர கட்சி 16.5 121 சீட்டுகள் இவங்க ஓலாப் சோல்ஸ் சில்லறை சில்லறையா இருக்காங்க. ஆக பெரும்பான்மை கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அளவு ஜெர்மனியர்கள் ஜெர்மனிய தேசிய உணர்வுக்கு வந்து விட்டார்கள். அவர்களுக்கு ஏஎஃப்டியுடைய தேவை இருக்கிறது. ஏஎஃப்டியுடைய தேவை இருக்கிறது. ஹிட்லருடைய தேவை, ஹிட்லர் முன்மொழிந்த அந்த தேசிய உணர்ச்சியுடைய தேசிய உணர்வுக்கான தேவை இருக்கிறது. ஆனால் பழைய காலம் மாதிரி, இரண்டாம் உலகப் போர் மாதிரி ஜெர்மனி தொடங்கி வைத்ததுதான் முதல் உலகப் போரையும் இரண்டாம் உலகப் போரையும். ஜெர்மனி மட்டும் தொடங்கி வைக்கல, ஜெர்மனியை அந்த தொடக்கத்தை நோக்கி, உலகப் போர்களை நோக்கி தள்ளிவிட்டது பிரிட்டன் தான். பின்னணியிலே இருந்து இயக்கியது முழுவதுமே பிரிட்டன்.
போரை நோக்கி உந்தி தள்ளியது பிரிட்டன், ஆனால் போரை ஆரம்பித்தது ஜெர்மனி. ஆக ஜெர்மனி தான் உலகின் மிகப்பெரிய பேரழிவுக்கு காரணம் என்று நாம் சொன்னாலும் அதில் பிரிட்டனும் பிரான்சும் இல்லாமல் இல்லை. ஆக அந்த தேசிய உணர்ச்சியை எப்படி ஹிட்லர் தட்டி எழுப்பினாரோ, அன்றைக்கு யூதர்களை காட்டி ஹிட்லர் ஜெர்மனியினுடைய தேசிய உணர்ச்சியை தட்டி எழுப்பி மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பை, இராணுவ வலிமையை உருவாக்கினார். அதே பாதையில் இன்றைக்கு அலைஸ் வெய்டல் தேசிய உணர்வை தட்டி எழுப்பி இன்றைக்கு சிரியாவினுடைய எமிகிரன்ஸை சுட்டிக்காட்டி, சிரியாக்காரர்கள் செய்கின்ற இதையெல்லாம் காட்டி இங்கே ஜெர்மனியர்களுக்கு வேலையில் இடமில்லாமல் போய்விடும்னு சொல்லி பயமுறுத்தி அவங்க 20.757% வாக்குகளை பெற்றுவிட்டார்கள். 151 தொகுதிகள். ஆகவே இன்னும் 2 ஆண்டுகளிலே ஆட்சி கவிழ்ந்து கூட்டணி ஆட்சி தான் முடியும். இது கூட்டணி ஆட்சிக்கு தான் வருது. இந்த பழமைவாத கன்சர்வேட்டிவ் கட்சியும் அலைஸ் வெய்டலுடைய கட்சியும் கூட கூட்டணி சேரலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக இப்படி கூட்டணி ஆட்சி முடிந்து கூட்டணி ஆட்சியும் உடைந்து மீண்டும் மறு தேர்தல் வந்தால் நிச்சயம் அலைஸ் வெய்டலுடைய AFD கட்சி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதற்கும் இலங்கைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, அனுரகுமார திசநாயக்கவுக்கும் இதே ஹிட்லர் போலத்தான் ரோகண விஜயவீர தன்னுடைய ஜனதா விமுக்தி பெரமுனா என்ற இடதுசாரி அந்த கட்சி, இலங்கையினுடைய இடதுசாரி கட்சி ஜனதா விமுக்தி பெரமுனா 1971ஆம் ஆண்டு பெரும் புரட்சி ஏற்படுத்தி அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள், சிங்கள மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது இந்த ஜனதா விமுக்தி பெரமுனா. அதன் பிறகு அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா தடை செய்யப்பட்டது, பிறகு அரசியல் இயக்கமாக மாற்றப்பட்டது. ரோகண விஜயவீர பிடித்து கொல்லப்பட்டார். பழைய தலைவர்கள் எல்லாம் கேள்வி கேட்பார் இல்லாமல் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதாவது இந்த இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கியது இலங்கை அரசு இந்தியாவின் உதவியுடன். அதன் பிறகு அந்த கட்சியை அரசியல் இயக்கமாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பழைய தலைவர்கள் கழிந்து புதிய தலைவர்கள், புதிய சிந்தனை உள்ள தலைவர்கள் வந்தார்கள், ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டவர் தான் இந்த அனுரகுமார திசநாயக்கா. இன்றைக்கு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மிகச் சரியாக காய்களை நகர்த்தி மக்கள் ஆதரவை பெற்று அமோக ஆதரவுடன் அவர் வெற்றி பெற்று விட்டார். அதே போலத்தான் அதாவது இவருடைய கொள்கை ஜனதா விமுக்தி அடிப்படை கொள்கை என்பதே அவங்களுடைய இந்த இடதுசாரி கொள்கை. அதனுடைய புதிய வடிவமாக அனுரகுமார திசநாயக்கா இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதே போலத்தான் ஜெர்மனியினுடைய ஹிட்லருடைய அந்த தேசியவாத கொள்கை அடிபட்டு போய்விட்டாலும், நாசிக்கள் கொல்லப்பட்டு விட்டாலும், ஜெர்மனி தேசிய உணர்ச்சி என்பது என்றைக்கும் அது இருக்கும். அதை புதிய வடிவத்திலே தட்டி எழுப்பி காலத்துக்கேற்ற மாறுதல்களை செய்து இன்றைக்கு இந்த அலைஸ் வெய்டல் ஒரு மிகப்பெரிய இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறார். அடுத்து ஜெர்மனியை கைப்பற்றி, ஜெர்மனியுடைய ஆட்சி அதிகாரத்தை தேர்தல் மூலம் கைப்பற்றி அவர் ஹிட்லருடைய கட்சி ஆட்சியை பிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கு அவர் காரணமாக வைப்பது சிரியா மக்கள், புலம்பெயர்ந்த சிரியா. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நேட்டோ. நேட்டோ என்று சொல்லுவதை விட அமெரிக்கா. அமெரிக்கா போட்ட ஆட்டத்தினால்தான் இந்த பராக் ஒபாமா தான் அவ்வளவுக்கு காரணம். லிபியாவில் பண்ணது அயோக்கியத்தனம், சிரியாவில் பண்ண அயோக்கியத்தனம், எல்லாவற்றையும் செய்தது டெமோக்ராட்ஸ். சிரியா நன்றாக இருந்த சிரியா நாட்டில் அமெரிக்க ஏஜென்ட்கள் புகுந்து புரட்சி குழுக்களை உருவாக்கி, புரட்சின்னு சொல்ல முடியாது, கலக குழுக்களை உருவாக்கி, ஆயுத குழுக்களை உருவாக்கி, பசார் அல் ஆசாத்துக்கு எதிராக கலக குழுக்களை உருவாக்கி நாட்டை சின்னாபின்னப்படுத்தி அங்கிருந்து மக்கள் புலம்பெயர்ந்து ஓடுறாங்க. அமெரிக்க ஆதரவு மக்கள்னா அவங்க ஓடியவர்கள் எல்லாருமே பெரும்பாலும் அமெரிக்க ஆதரவு மக்கள். அவங்க ஓடி போய் முதலில் ஜெர்மனியில் தஞ்சமடைந்து பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலே தஞ்சமடைந்தாலும் அவர்களுக்கு அதிகமாக இடம் கொடுத்தது ஜெர்மனி. அவர்களுக்கு சாப்பாடு, உணவு, அகதிகளுக்கான பென்ஷன் எல்லாம் கொடுத்தது ஜெர்மனி. கொடுத்த ஓலாப் சோல்ஸ் மாட்டிக்கொண்டார், மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டார். மக்கள் கடும் கோபமடைந்திருக்கிறார்கள். எங்களுக்கே ஒன்றுமில்லை, நீ எதுக்குடா இங்கே அவங்களுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி இந்த கலகத்திற்கு, குழப்பத்திற்கு, எல்லாவற்றுக்குமே காரணம் அமெரிக்கா. இப்பொழுது அமெரிக்கா நல்ல பிள்ளையாக, எனக்கு தெரியாது, எனக்கும் நேட்டோவுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற கதையாக அமெரிக்கா போயிட்டாங்க. ட்ரம்ப் இது வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மாட்டிக்கொண்டது ஜெர்மனி, ஆட்சியை இழந்தது ஓலாப் சோல்ஸ். இந்த சந்தர்ப்பத்தை, இந்த சிறிய அகதி பிரச்சனையை கையில் எடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது AFD, அதாவது அலைஸ் வைடல். அநேகமாக அலைஸ் வைடல் வெகு சீக்கிரம் ஜெர்மனியினுடைய ஜனாதிபதி பதவியை பிடித்தாலும் அவர்களுடைய கட்சி இன்னொரு தேர்தல் வந்தால் கூட ஆட்சி கவிழ்ந்து, இன்னொரு தேர்தல் வந்தால் கூட தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த அலைஸ் வைடலுக்கும் இந்த AFD கட்சிக்கும் இருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். பார்க்கலாம் காலம் எப்படி மாறுகிறது, காலம் யாருக்கு தீர்ப்பு எழுதப்போகிறது என்று பார்க்கலாம். இதன் மூலம் இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை? ஐரோப்பாவெங்கினும் தேசிய உணர்வு மிகப்பெரிய அளவிலே வந்து கொண்டிருக்கிறது.
அமெரிக்காவில் தேசிய உணர்வை தட்டி எழுப்புவதில் ட்ரம்ப் வெற்றி பெற்று விட்டார். அதே போல பிரிட்டனில் தேசிய உணர்வை தட்டி எழுப்பி தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுவிட்டது. அதே போல அதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது ஜெர்மனியில் பழமைவாத கட்சியும் அந்த தேசிய ஹிட்லருடைய நாசி கொள்கைகளை பின்பற்றுகின்ற அந்த AFD கட்சியும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார்கள். இது அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு ஐரோப்பிய நாடாக நார்வே, ஸ்வீடன், பிரான்ஸ், ஸ்பெயின் என்று ஒவ்வொரு ஐரோப்பிய நாடாக அந்த தேசிய உணர்வு தட்டி எழுப்பப்பட்டு வந்துவிட்டால் பாதிக்கப்பட போவது இந்தியர்கள். முதல் பாதிப்பு நமக்குத்தான். இந்த வீரம் பேசுகிற வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிற வேண்டியதுதான், வேறு வழியில்லை. சங்கிகள், இந்த இந்துத்துவா சங்கிகள், பிஜேபி சங்கிகள் இஸ்லாமிய நாடுகளுடைய காலிலே போய் கும்பிட்டு விழுகின்ற நாள் வரப்போகிறது. இதுதான் எச்சரிக்கை மணி. அந்த எச்சரிக்கை மணி என்பதுதான் இந்த ஜெர்மனியிலே இன்றைக்கு தேசிய உணர்வுள்ள கட்சி வெற்றி பெற்றிருப்பது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.